ஹலோ மக்களே, welcome to Telly Talks. S, நாலு ஜோடியுமே வராங்க. என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங்கே ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். அண்டாக்கா கசம் ரியாலிட்டி ஷோவில் நம்மளுடைய ஃபேவரட் மகாநதி டீம் வராங்க அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஷேர் ஆன பிக்சரில் மூணு பேர்ஸ் இருக்க மாதிரி தான் வந்து இருந்துச்சு. நம்ம கூட வந்து விஜய், குமரன், நிவின், அந்த சைடு காவேரி, கங்கா அண்ட் சாத்திகா இவங்க இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து ஒரு பிக்சர் வந்து ஷேர் ஆச்சு. அதில் பார்க்கும்போது தான் தெரிய வந்துச்சு நாலு ஜோடி இருக்காங்க. நம்ம நம்ம நதி ஃபேமிலி சிஸ்டர்ஸ் மூணு பேரும், அவங்க ஹஸ்பண்ட் நம்ம வீகா, குமரன், கங்கா, நிவின், யமுனா இருக்காங்க. அவங்க இல்லாம அஜய், ராகினி, இந்த நாலு ஜோடியுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண இருக்காங்க. அதுக்கான ஷூட்டிங் வந்து நேற்றுக்கு நைட் வந்து போயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் கங்கா வந்து இவங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து ஒரு ஷோ ஃபர்ஸ்ட் டைமாக அட்டன் பண்ண இருக்காங்க. அதே மாதிரி நாலு ஜோடியும், அதாவது அவங்கவுங்க ஜோடியோட வர ஃபர்ஸ்ட் ஷோ இதுதான் நினைக்கிறேன். விஜய் டிவியில் எப்பவுமே பேர் மாறி வந்துருவாங்க. நிவின் வந்து பார்த்தீங்கன்னா யமுனா கூட வந்ததில்ல, ராகினி கூட தான் வந்திருக்காங்க. ஸோ இந்த டைம் வந்து நான்கு ஜோடியுமே வர போகிறாங்க. ரொம்ப எப்படி சொல்கிறது, ஃபன் ஃபீல்டாக சுவாரஸ்யமாக மூவ் பண்ண போகிறாங்க இந்த ஷோன்னு நினைக்கிறேன். Because already அண்டாக்கா கசம் வந்து ஒரு மாதிரி நல்லா ஃபன்னாக தான் போகும். நான் அவங்க வந்து எந்த அளவுக்கு மெமரி பவர் இருக்குது, அதை கரெக்டாக அந்த டைலாக் சொல்கிறாங்களா அப்படின்லாம் வந்து நிறைய விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ பாய்ஸ் நாலு பேரும் சேர்ந்து ஒரு டீமில் இருக்க போகிறாங்க. கேர்ள்ஸ் நாலு பேரும் சேர்ந்து ஒரு டீம், பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் மாதிரி போட்டி போட போகிறாங்க போல. ஸோ எல்லாரும் ரெடி ஆகுங்க. எனக்கு தெரிஞ்சு அடுத்த வீக் வந்து வரத்துக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேற்றே வந்து ரெண்டு சீரியல்ஸ் டீமை வச்சு அவங்க வந்து ஷோ கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஷோ வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால பேக் டு பேக் எது வேணாலும் ஃபர்ஸ்ட் வரலாம். ஊ சொல்றியா ஷோ ஒன் வீக் வரலாம். அதுக்கு அடுத்த வாரம் அண்டாக்கா கசம் வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.